வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் திருச்சி sathana பேசுகிறேன். இப்போ என்னத்தை பற்றி நான் பேச வந்திருக்கேன் நான் பார்த்தீங்கன்னா, நேற்றே வந்து நியூஸு பார்த்தேன். 6 மணிக்கு மேலே ஏந்திரிச்சு பார்த்தா திடுக்குன்னு பார்த்தா எல்லா பேரும் அரெஸ்ட்டு, எல்லா பேரும் அரெஸ்ட்டுன்னு பார்க்குறப்ப எனக்கே ஒன்றுமே பண்ணவே முடியல. நேற்று அமாவாசை கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு நான் வந்து படுத்தவ. உடம்பெல்லாம் செம்ம வலி. இந்த மெட்ராஸ் போயிட்டு வந்ததுலேருந்து அப்படியே எனக்கு வேற உடம்பு வேற ஒன்றும் சரியில்லையா, அதனால் வந்து ரொம்ப செம்ம வலி. அந்த நியூஸ் எல்லாம் பார்த்து ஆத்தாடி ஆத்தா, எங்கே உண்மை இருக்கோ அங்கே தாண்டா ஜெயிக்குங்கிறது அந்த கடவுள் வந்து நிரூபிச்சிட்டாரு. கண்டிப்பாக இந்த மாதிரி நான் என்ன சொல்கிறேன், இதுலேயே வந்து சும்மா அப்போ பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னா இல்லை, 1008 விசாரணை வந்து விசாரிப்பாங்க. ஏன்னா அதுதான் வந்து போலீஸோட கடமை. அவங்க முழுக்க விசாரிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முழுக்க முழுக்க விசாரிக்கணும். விசாரித்தா மட்டுமே இந்த முடிவுக்கான தீர்வு இருக்கும். கண்டிப்பாக வந்து போலீஸ்காரங்க வந்து ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காங்க, விசாரிச்சிருப்பாங்க. அதனால தான் வந்து அவங்களாம் அதிரடியாக வந்து எல்லாத்தையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. என்ன அநியாயமாக வந்து கோத்து விட்டு போனதில் எனக்கு ரொம்ப இன்னமுமே வந்து மன உளைச்சல். இதுலேருந்து என்னை வந்து நான் ரிலீவ் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பட் இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் கண்டென்ட் கிடைக்கல, இனிமேல் போடுறதுக்கு வீடியோ கிடைக்கல அப்படின்ட்டு என்னோட பெயரை யூஸ் பண்ணி என்னை வச்சு யாராவது எந்த யூடியூபர்ஸ் ஆகுது என்னோட பேரை வச்சு கண்டென்ட் ரீதியாக சண்டைகளோ பரஸ்பரமோ இந்த மாதிரி வந்து எதுவுமே வந்து போட்டாங்க அப்படின்னா நான் வந்து கண்டிப்பாக நான் ஒரு சரியான முடிவு நான் வந்து எடுப்பேன்னு நான் இதில் வந்து நான் சொல்லிக்கிறேன். நான் ஆமாம், கண்டென்ட் கிடைக்காதுங்கிறதுக்காக என்ன யூஸ் பண்ணி என் பேரையே இனிமேல் நான் ஒரு மாதத்துக்கு என் பேரை யூஸ் பண்ணி ஓட்டுவாளுக எல்லாம் ஆம்பளையும் பொம்பளையும். அப்போ அது எப்படி இருக்கும்? இதெல்லாம் வந்து ஐயோ சோத்துக்காக பீத்திங்கிற காசுக்காக பீத்திங்கிற கணக்காக ஆகி போயிடும். இந்த உலகத்தில் அப்படியே மாறி மாறி நாடு மாறி முட்டைங்களாட்டம் இருக்கிறவளுக்கு நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன் நான். அதனால் வந்து என் பேரை யூஸ் பண்ணாதீங்கன்னா யூஸ் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். நீ யாரோ நான் யாரோ, யார் யாரோ யார் யாரோ, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. என் பேரெல்லாம் யூஸ் பண்ணி கண்டென்ட்லாம் போட்டுக்கிட்டுலாம் உட்காந்துருந்தாங்கன்னா நானும் போயிடுவேன் கிரைம் பிரான்ச்சுக்கு. அப்புறம் தான் என்கிட்ட தான் வீடியோ இருக்குது, நான் இப்போ காட்டட்டா, நான் பார்க்கட்டா, அப்போ நான் பார்த்தேன் பிடிச்சேன் அப்படின்னா நான் டென்ஷன் ஆகிட்டேன்னா அப்புறம் நான் ரொம்ப இதாயிருவேன் நான். ஆனால் ஏன்னா ஏஐ வீடியோங்கிறது வந்து ஒரு சில முண்டைகளுக்கு தெரியாமல் போயிடுச்சா என்ன தெரியல. நான் கேள்விப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன், பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நம்ம வந்து யாரு கூடயும் நம்ம வந்து சண்டை போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட்டில் இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு திமுறா ஊர்ஜிகமாக நான் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன்னு சொல்லி ஓவராக ஆட்டிடியூட் பண்ணுற ஒவ்வொருத்தங்களுக்குமே கடவுள் சீக்கிரம் சரிச்சு டபால்னு ஒரு ஆப்பு வைப்பாங்க. இருக்கு. நான் கண்ணார ஏகப்பட்ட பேர் நான் பார்த்துட்ருக்கேன். நான் கண்ணால் ஏகப்பட்ட பேரை நான் பார்த்துட்டேன். நிஜமாலுமே ஆடினவங்களை அடக்குவாங்க, அடக்குனவங்களை படுக்க வச்சிருவாங்க, ஒரே தான். அதனால் வந்து ரொம்பவும் வந்து இந்த மீடியாக்குள்ளாலும் வந்து ஆடக்கூடாது. பட் நானும் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், என்னையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். நான் பயந்துக்கிட்டே இது பண்ணக்கூடாது, பொதுவாக சொல்கிறேன், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஆட்டங்கிறது கொஞ்சம் தான் இருக்கணும், லிமிட்டாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும் அப்படின்லாம் இருக்கலாம். அதுக்குன்னு ஓவராக ஆனால் பொய்யா பேசிக்கிட்டு தெரிஞ்சோம்னா விளங்கவே மாட்டாங்கடி அம்மா. பொய்யா பேசிக்கிட்டு தெரிஞ்சால் விளங்கவே மாட்டாங்க. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் மன உளைச்சல் ஆளாகி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் இப்போ இருக்கிறேன். எனக்கு நிறைய பேர் நான் என்ன சொல்கிறது அப்படின்னா, பர்ஸ்னலாகவே வந்து பார்த்திங்கன்னா என்னை வந்து அட்டாக் பண்ணுறாங்க நிறைய பேர். ஃப்ரெண்டு, தோழி, அக்கா, நொக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்து வேலையை வாங்குறதுக்காக, என்னால் ஒரு ஒரு புரோஜனம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக, அவங்களுக்கு ஒரு வேலை ஆகணுங்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து என்னை யூஸ் பண்ணி இன்னைக்கு ஒருத்தி வந்து பெரிய வில்லியாக இருக்கா. அவ வந்து எனக்கு தெரிஞ்சவ. அவ வந்து ஒரு பெரிய வில்லியாக இருக்கா. ஆனால் அவள் இத்தனை இத்தனை காரணத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவளாம் வந்து நல்லாவே இருக்க மாட்டாள். ஏன் நான் தான் சொல்கிறேன்ல, இன்னைக்கு நீ பெரிய கோடீஸ்வர மயிரா இருப்ப நீ, ஆனால் உன்னையும் ஒரு நாள் வந்து வைப்பான் ஆப்பு. எப்படி வைப்பான்? ஆனால் நீ ஒழுங்கான முறையில் நீ சம்பாதிக்கலல்ல, நீ வந்து ஒழுங்காக நீ சம்பாரிச்சு இது என் பில்டிங்கு, அது என் பில்டிங்கு, இது என் காசு அப்படின்னு சொல்லியிருந்தா கூட 4 பேர் பார்க்க சம்பாரிச்சிருந்தா கூட கரெக்டுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் நான் ஒருத்தி அன்னைக்கு பேசினேன் இல்லைங்க, விட்டு கிழிச்சினேன் லைவ்ல ஒருத்திய, அவளை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு துரோகிக கூட மட்டும் யாருமே வந்து சவகாசம் வச்சுக்காதீங்க, யாருமே வந்து சவகாசம் வச்சுக்காதீங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பொம்பளைங்க தான் அக்குருவம் அநியாயம் பண்ணுறாளுங்க, நிமிர் எடுத்து போய் பண்ணுறாளுங்க. இந்த மாதிரி ஒரு பொம்பளைங்க நிமிர் எடுத்து பண்ணுறாளுங்க. ஆனால் என்னை நம்ப வச்சு நம்ப வச்சு நெஞ்சிலையும் முதுகுலையும் அடிக்கிறது குத்துறது தான் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, முடியல. ஆனால் நல்ல புருஷனுக்கு நல்ல மனைவி மனைவி வந்து அமைய மாட்டேங்கிறாங்க. நல்ல மனைவிக்கு நல்ல புருஷன் அமைய மாட்டேங்கிறாங்க. வாழ்க்கையில் எங்கே தேடினாலும் ஒரு கோடியிலையும் ரேர் ஒரு 1000 பேர்த்துக்கு ஒரு 100 பேர்த்துக்கு மட்டும்தான் நல்ல மனைவி நல்ல புருஷனுங்கிறது அமைகிறாங்க. இந்த இதில் வந்து என்ன சொல்ல வர்றது, என்னை வந்து அவளை சொன்னா வேற வேற பொசுக்குன்னு என் வீடியோ வேற வந்து பார்த்துக்கிட்டே இருக்காளா. அவளுக்கு வந்து என்னை பார்க்காம இருக்க முடியாது. அதனால வந்து இவ என்ன சொல்றா ஏது சொல்றா அப்படின்னு ஒருத்தி வந்து முணுக்கு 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 முணுக்குன்னு பார்த்துக்கிட்டே இருக்கா. என்னோட கஷ்டத்துக்கும் என்னோட நான் என்ன ரேஞ்சில் இப்போ இருக்கேன்னு உனக்கு தெரியுதா? தெரியுதா உனக்கு? ஏண்டி நீ போகிற வழியில நீ வந்து நீ போகிற வழியில எகிரி உளுந்து தான் நீ போகிற. எவ்வளோ ஃப்ராடு பொய் பித்தலாட்டம் என்னென்ன பண்ணி வச்சிருக்கிற நீ. நீ போகிற வழியில எகிரி உளுந்து நீ போகலை, என் பேர் திருச்சி சாதனாவே கிடையாது. நீ நல்லாவே வாழ மாட்ட. எப்படி சொல்கிறேன், நீ நல்லாவே வாழ மாட்ட. அப்படி நீ ஒரு வேளை நீ நல்லா வாழ்ந்துட்டேன்னா நான் மொட்டை அடிச்சுக்கிறேன், சரியா? அப்படி ஒரு வேளை நீ நல்லா வாழ்ந்துட்டேன்னா நான் மொட்டை அடிச்சுக்கிறேன். இன்னொரு விஷயம், நீ எல்லாம் வந்து HIV வந்து தான் நீ சாக போகிற. எப்படி உனக்கு நான் அன்னைக்கு பேசினதே உனக்கு உரைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஹெச்ஐவி வந்து நீ வந்து சாக போகிற. இது மாதிரி ஒரு ஒரு பொண்ணை ஒன்றும் தெரியாமல் இருக்க ஒரு பொண்ணை யதார்த்தமாக ஒரு ஒரு குடும்பத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணை ஒரு குடும்பத்தில் காலை வச்சு உன் கால் எப்போ என் வீட்டுக்குள்ளே வச்சுச்சோ அன்னையிலேருந்தே வந்து எனக்கு வந்து பிரச்சனையாச்சு. புரியுதா? அன்னையிலேருந்து எனக்கு வந்து பிரச்சனையாச்சு. அதனால் நீ ஒரு காட்டேரி. நீ ஒரு அது என்ன சொல்கிறது, காட்டேரியிலே கொடூர காட்டேரி. ஆமாம், சரியான காட்டேரி, அடிக்கிற எல்லாத்தையும். இப்போ காட்டேரியிலலாம் நல்ல காட்டேரியாக இருப்பாங்க. ஆனால் நீ எப்படியாப்பட்டவ தெரியுமா? ஒருத்திய அழிச்சு அதில் வர சந்தோஷத்தில் ஆடுறவன் நீ. எல்லா என்ன தெரியுமா உனக்கு காண்டு, எல்லாத்தையும் ஏமாற்றி நம்ம கைக்குள்ளே வச்சுருக்கோமே, ஆனால் நம்மளே மட்டும் ஒருத்தியை மட்டும் நம்மளையால் வந்து பேச முடியலையே, ஏமாற்ற முடியலையேன்னு வந்து உனக்குள்ள அவ்வளோ ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து ஓடிக்கிட்டே இருக்கு உனக்கு, சரியா? அதனால் சும்மா சும்மா வந்து நோண்டாத நோண்டாத ப்ரோ, நோண்டக்கூடாது, சரியா? சும்மா சும்மா வந்து நோண்டக்கூடாது. நீ நல்லா இருக்க மாட்ட, வெறும் வயிற்றுல சொல்கிறேன், நீ நல்லா இருக்க மாட்ட, நல்லா இருக்க மாட்ட, நீ நல்லா இருக்கவே மாட்ட.
என்ன அதுக்கு நீ பத்தினியான்னு கூட கேட்ப, பத்தினியோ இல்லை வேற ஏதோ. ஆனால் நான் சொல்கிறேன், நீ போகிற பக்கம் எகிரி விழுந்து நீ சாக போகிற, நீ நல்லாவே இருக்க மாட்ட. எனக்கு துரோகம் நீ ஆம்பளை பண்ணியிருந்தாலும் சரி, பொம்பளை பண்ணியிருந்தாலும் சரி, உன் குடும்பம் பண்ணியிருந்தாலும் சரி, எவன் பண்ணியிருந்தாலும் சரி, முக்கியமாக எனக்கு வந்து துரோகம் பண்ணி நம்பி ஏமாத்தின துரோகம் பண்ணியிருந்த அப்படின்னா நீ நாசமாக போயிடுவ. என்னை ஏமாத்தின என்ன எதுக்கெடுத்தாலும் எவிடன்ஸ் எவிடன்ஸ். அப்போ நீ வந்து உண்மையாக இல்லை, நீ உண்மையாக இல்லை, நீ உண்மையாக இல்லை, நீ நல்லா இருக்க மாட்ட, நீ சுத்தமாக போயிடுவ, நீ அழிஞ்சிருவ. நீ என் வயிற்றுல அடித்த நீயே ஒரு நிமிஷம் கூட நீ நல்லா இருக்க மாட்டடி. உனக்கு இருக்க அடுத்த வீடு.